உன்னுடைய வாழ்க்கையை நல்ல திசைக்கு மாற்றக்கூடிய நற்செய்தி இப்பொழுது உன்னை தேடி வரப்போகின்றது. காத்திருந்த காலத்தை எதையுமே வீணாக்காமல் அத்தனை காலமும் உனக்கான நன்மையை பலனோடு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நேரத்தை இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை அடைந்து விட்டது. மனம் காயப்படுத்தியவர்களுக்கு பதில் சொல்லாமல் இருந்த உன்னுடைய பொறுமை இப்பொழுது வெற்றியை தான் கொடுக்கும். உன்னை யாரும் மதிக்கவில்லை என்ற நினைத்த தருணங்கள் முடிந்து இனி மதிப்பும் மரியாதையும் வந்து குவியும். என் குழந்தையே, நீ சந்தேகப்படாதே. நான் தரும் வாக்கு அசைக்க முடியாத சத்தியம். இன்னும் சில நாட்களில் உன்னுடைய வாழ்க்கை மலரப்போகின்றது. உன்னுடைய இதயத்தில் மகிழ்ச்சி நிறைந்த அந்த சிரிப்பை நான் தங்க வைக்கப் போகின்றேன். என்னை நினைத்தாலே உன்னுடைய உடலிலும் மனதிலும் தானாகவே சக்தி வந்திடும். என்னை அழைத்தால் உனக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை நன்மைகளும் தானாக வந்து சேர்ந்திடும். இன்னும் ஒரு மணி நேரம்தான். அந்த ஒரு மணி நேரத்திற்குள் நடக்கப் போகின்ற அந்த அற்புதங்கள் எல்லாம் உன் மனதை தொடக்கூடிய விஷயங்களாக இருக்கும் என்று இப்பொழுது நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். உறுதிப்பட சவாலிட்டே சொல்கின்றேன். உன்னுடைய வாராகி தாய் நான். உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது தெய்வீக அறிமுகத்துடன் தொடங்கிவிட்டது. பிரச்சனைகள் எதனால் வருகின்றது என்று யோசித்து கொண்டிருந்தாய். அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வே இப்பொழுது கிடைக்கப் போகின்றது. எதனால் பிரச்சனை வருகின்றது என்று யோசிப்பதை காட்டிலும் இறைவனுடைய திருவுருவத்தை நினைப்பது அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடியதாக இருக்கும். வாராகி அம்மனுடைய திருவருளால் உன்னுடைய வாழ்க்கை மாறும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும் வரை நான் உன்னுடைய வாழ்க்கையை நல்ல திசையை நோக்கி மாற்றிக்கொண்டே இருப்பேன். உன்னுள் பாய்ந்து கொண்டிருக்கும் அந்த நம்பிக்கை உன் கண்ணீரை தடுக்கும். உன்னை துன்பத்தின் பிடியிலிருந்து அது மீட்டு வெளிக்கொண்டு வந்துவிடும். அதிர்ஷ்ட வாய்ப்பை நான் ஒவ்வொரு நாளும் உனக்காக கொடுத்து கொண்டிருக்கின்றேன். பெரும் சக்தியின் உருவமாகிய நான் உன் அன்னையாகவும் காப்பாளியாகவும் துன்பத்தை நீக்குபவளாகவும் திகழ்கின்றேன். என்னுடைய பெயரை நீ மனதில் சொல்லும் பொழுதே உன்னுடைய பயம் அத்தனையும் கரைந்து போய்விடும். என்னுடைய அருளை பெற்றவர்கள் எப்பொழுதும் நன்மையின் பாதைக்கு தான் அழைக்கப்படுவார்கள். மேலும் மேலும் உன்னுடைய வாழ்க்கை இன்பத்தை காண்பதற்கு நான் எல்லா வழிவகைகளையும் ஏற்பாடுகளையும் முன்னமே செய்து விட்டேன். மனிதனுடைய வாழ்க்கை பாதை ஒவ்வொருவருக்கும் சந்தோஷம், துக்கம், வெற்றி, தோல்வி என பல அனுபவங்களை கொடுக்கின்றது. கடந்த காலத்தில் செய்த நன்மை தீமை எதுவாக இருந்தாலும் அது நம்முடைய வாழ்க்கையில் விளைவை கொடுத்து கொண்டிருக்கின்றது. நன்மை செய்தால் நற்கர்மத்தின் பலனையும், தீமை செய்தால் கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டிய நிலையும் ஏற்படுகின்றது.
தீய கர்மாக்களினுடைய ஆட்டி படைப்பு இப்பொழுது முடிவடைந்திருப்பதால் கஷ்ட காலத்தை நீ முடித்து கொண்டாய். இனிமேல் என்னுடைய பெரிய ஆசிர்வாதத்தோடு இன்பம் தரும் காலத்தை தான் நீ அனுபவிப்பாய். உன்னுடைய மனம் உறுதியும் பொறுமையையும் சோதிக்க இனி எதுவும் இல்லை. அத்தனையும் சோதித்து நீ தாங்குவதை இறைவனானவன் தெரிந்து கொண்டதால் இப்பொழுது நன்மைகளை விரைந்து கொடுத்து உன் வாழ்க்கையை வளப்படுத்த எல்லா விஷயங்களையும் ஒவ்வொன்றாக இனி அனுப்பி வைத்து கொண்டே இருப்பான். எல்லா விஷயங்களும் நமக்கு பாடத்தை மட்டும்தான் கற்றுக் கொடுக்கின்றது என்பதை புரிந்து கொண்டால் கவலை ஏற்படாது. நற்செய்தி உனக்கு கிடைக்கும், நல்லது நடக்கும்.